நம்ம தமிழ் ஹீரோஸோட ஃபேமிலியை பற்றி ஏதாவது ஒரு விஷயம் ட்ரெண்டிங்கில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த வகையில் இப்போ தல அஜித்தோட பொண்ணு அனுஷ்கா அவங்க ஸ்கூலில் நடந்த ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனில் ஹாரி பாட்டர் வேடம் போட்டு அசத்திய விஷயமும் இப்போ அதிகமாக பேசப்பட்டு வருது. ஏற்கனவே ஃபீனிக்ஸ் மாலில் ஹாரி பாட்டர் புக் லான்ச் பண்ணுறதுக்காக ஹாரி பாட்டர் வேடம் போட்டிருந்தாங்க அனுஷ்கா. இந்த வேடம் அஜித்துக்கு மட்டும் இல்லாமல் அவங்களோட மொத்த ஃபேமிலிக்கும் ரொம்பவே பிடிச்சு போயிருக்கு. இதனால அனுஷ்கா படிக்கிற ஸ்கூல்ல ரீசெண்டாக நடந்த ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்லையும் ஹாரி பாட்டர் வேடம் அணிந்து முதல் பரிசையும் வின் பண்ணியிருக்காங்க அனுஷ்கா. இந்த ஈவெண்ட்க்கு வந்திருந்த ஜட்ஜஸ்க்கு அவங்க தல அஜித்தோட பொண்ணுனே தெரியாதாம். அனுஷ்காவோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கு ரொம்பவே மோட்டிவேட் பண்றாரு தல அஜித். அனுஷ்காவோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்க்கு கேமராவோட போய் மகளை உற்சாகப்படுத்தியிருக்காரு. ஹாரி பாட்டர் வேடம் அனுஷ்காவுக்கு ரொம்ப பொருத்தமா இருந்ததா அந்த ஈவெண்ட்க்கு வந்திருந்த எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.